இப்போ கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து இந்த அரசியல் தெரியல, தற்குறி, குரங்கு கூட்டம் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போதானே வந்து அரசியலுக்கு வராங்க, ஏதோ ஒரு சில தவறுகள் பண்ணி தானே கத்துக்குவாங்க. அந்த மாதிரி இதுவும் ஒரு இன்சிடென்ட்னு சொல்லி இது கடந்து போக முடியுமா? அப்படிதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
தப்பு வந்து இப்போ தெரியாமல் செஞ்சால் அது தவறு, தெரிஞ்சே செஞ்சா திட்டமிட்டு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது RSSோட திட்டம். தமிழ்நாட்டில் இல்லை மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே அவனுங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு அவனுங்களோட யுக்தியே என்னென்னா கலவரங்கள் மூலமாக, அது மத அடிப்படையில், சாதி அடிப்படையில் கலவரங்களை உண்டு பண்ணி மணிப்பூரில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது, மணிப்பூரில் அவ்வளோ கலவரம் நடக்குது, அத்ராஸ் பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைக்கெல்லாம் வந்து எங்கேயுமே போகாத NDA குழு தமிழ்நாட்டுக்கு உடனே வரானுங்களே, உண்மை அறியும் குழுன்னு சொல்லிட்டு.
உண்மை அறியும் குழு அமைக்கணும்.
அதுவும் ஒரு நடிகை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க எம்பியாக கூட இருக்கட்டும், ஆனால் அவங்க நடிகை.
கும்பமேளால கூட தான் பிரச்சனை நடந்தது.
அதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதாரணம். கும்பமேளாவில் வந்து அந்த போன உயிர்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சாதாரணம் தானே. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தானே அது, அந்த ஹேமமாலினி அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தானே. அப்போ அப்படியான நபர்களை உடனே அனுப்புகிறானுங்க. உங்களுக்கு தான் அவங்க விஜய் வந்து கொள்கை எதிரியாச்சே, உங்களை முழுக்க முழுக்க எதிர்க்கிறாரு, உங்களுக்கு வெக்கமே இல்லையே. வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் விட்டு நாங்கள் விஜயை காப்பாற்றுவோம் அப்படின்னா என்ன சொல்ல வாரீங்க? அந்த செஞ்ச தப்பு, அங்கே நடந்த சம்பவத்தை நியாயப்படுத்த விரும்புகிறீங்க. சத்தங்காட்டாமல் போ, நீ நடிக்கிற வேலையை மட்டும் பாரு, நாட்டை காப்பாற்றுற வேலையை அங்கே நல்ல தலைவர்கள் இருக்காங்க.